நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய 2020ஆம் வருடத்திற்கான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியை பண்டிகையாக மட்டுமல்லாது சிலர் விரதமிருந்தும் கொண்டாடுகின்றார்கள். கைலாயத்தில் பார்வதி தேவியும் சிவபெருமானும் தம்பதிகளாக அமர்ந்திருந்த பொழுது முனிவர்கள் அவர்களை பிரதட்சணமாக சுற்றி வந்து வணங்கி ஆசி பெற்றார்கள். பிருங்கி முனிவர் ஈஸ்வரனை மட்டும் வணங்கினார். இதனால் கோபம் அடைந்த பார்வதி தேவி, பிருங்கி முனிவரே, உமக்கு சிவம்தான் பெரிதென்றால் சக்தி அம்சங்களை நீக்கிக் கொள்ளும் என்றாள். பிருங்கி முனிவர் சக்தியின் அம்சங்களாகிய தோல், சதை, இரத்தம் எல்லாவற்றையும் இழந்து எலும்புருவாய் நின்றார். அவர் விழுந்து விடாமல் இருக்க சிவன் கம்பு கொடுத்தருள பிருங்கி முனிவர் ஆசிரமத்துக்கு திரும்பினார். பிருங்கி முனிவரின் அலட்சியத்தால் மேலும் கோபமுற்ற பார்வதி தேவி சிவனிடமிருந்து பிரிந்து நில்லாமல் அவருடைய இடபாகத்தில் இடம் பெற்றுவிட்டால் தன்னை முனிவரால் நீக்கவோ அலட்சியப்படுத்தவோ முடியாது என்று எண்ணி கௌதம ரிஷியின் ஆசிரமத்திற்கு தவம் செய்ய வந்தாள். கௌதமர் விரதம் மேற்கொள்வதற்கான நியதிகளையும் வழிமுறைகளையும் பார்வதிக்கு எடுத்து சொன்னார். பார்வதி தேவியும் முறைப்படி விரதம் இருக்க மகிழ்ந்த ஈஸ்வரன் தேவி இருந்த ஸ்தலத்திற்கு எழுந்தருளினார். சிவபெருமானைக் கண்ட பார்வதி தேவி அவர் பாதங்களை மலர்களால் அர்ச்சித்து வணங்கி தான் அனுஷ்டித்த விரதத்தை யார் அனுஷ்டித்தாலும் அவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் நீண்ட ஆயுளையும் தர வேண்டினாள். சிவபெருமான் பார்வதி தேவியை இடப்பக்கத்தில் ஏற்று அர்த்த நாரீஸ்வரராக காட்சியளித்தார். தேவர்களும் இவ்விரதத்தை கடைபிடித்து அம்மையப்பனை வணங்கினார்கள். ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்க சதுர்த்ததி தினத்தில் கேதார கௌரி விரதம் அனுஷ்டிக்கப்படும் நாளே தீபாவளி திருநாள் என்றும் சொல்லப்படுகின்றது. தீபாவளி திருநாளை ஒற்றி காசியில் விஸ்வநாதருக்கும் அன்னபூரணி தேவிக்கும் லட்டு திருவிழா நடைபெறும். வியாசப்பெருமான் காசியை பற்றியும் அங்கு தர்மம் செய்பவர்கள் ஏராளம் என்பதையும் கேள்விப்பட்டு அதை பரிசோதிக்க தனது சீடர்களுடன் காசிக்கு வந்தார். வீடு வீடாக சென்று தர்மம் கேட்டார். ஆனால் யாரும் தர்மம் செய்யவில்லை. பசி பொறுக்க முடியாது போகவே கடைசி முயற்சியாக ஒரு வீட்டை அடைந்து அவ்வீட்டில் இருந்த பெண்ணை தர்மம் கேட்க அந்த பெண் முகத்தில் அடித்தாற்போல் கதவை சாத்திவிட்டாள்.
வியாசர் மிகுந்த கோபமுற்றார். ஆனால் சாத்திய கதவு மீண்டும் திறந்தது. அந்த பெண் அவர்களை அழைத்து இலை இட்டாள். அவர்கள் இலை முன் உட்கார்ந்தார்கள். ஆனால் நீண்ட நேரம் ஆகியும் எதுவுமே பரிமாறப்படவில்லை. வியாசரும் அவர் சீடர்களும் பொறுமை இழந்தார்கள். தன்னை உள்ளே அழைத்து இலையிட்டு தன் பொறுமையை பரிசோதிக்கும் அந்த பெண் யாரென்று வியாசர் பார்க்க, அந்த பெண் உருமாறி அன்னபூரணி தேவியாக நின்றாள். பசியால் வாடியிருந்த அவர்களுக்கு பலவித உணவு பதார்த்தங்களையும் நிறைய லட்டுக்களையும் பரிமாறினாள். பின்னர் அவள் வியாசரை நோக்கி, நீ காசிக்கு என்னையும் என் பக்தர்களையும் சோதிக்கும் பொருட்டு வந்தாய். காசிக்கு வருபவர் இனி பிறப்பற்ற நிலை வேண்டும் என கேட்டுத்தான் வர வேண்டும். சோதிக்க வந்தவருக்கு சோதனையே பலனாக கிடைத்தது என்றாள். தன் தவறை உணர்ந்த வியாசர் தேவியின் கால்களில் வீழ்ந்து மன்னிப்பு கோரி, பிறப்பற்ற நிலை நீ எங்களுக்கு கிட்ட லட்டு போன்று இனிமையானது. இங்கு வரும் பக்தி அனைவருக்கும் உன் அருளால் பிறவா நிலை கிடக்க வேண்டும் என்று வேண்டினார். இதனால் காசியில் ஒவ்வொரு வருடமும் தீபாவளி திருநாளின் பொழுது லட்டு திருவிழா நடைபெறுகின்றது. காசியில் அன்னபூரணி தேவி கோயிலில் உள்ள தேவியின் திரு உருவச் சிலை முழுவதும் தங்கத்தால் ஆனது. இந்த சிலை லட்டு திருவிழா அன்று மட்டுமே வீதி உலா வரும். அன்று தேவியை முழுதும் லட்டுக்களாலேயே அலங்கரித்திருப்பார்கள். இப்படி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுவதன் காரணமாக பல கதைகள் சொல்லப்படுகின்றன. அவற்றின் சாரம் தீமைகள் அழியும், ஞானம் பிறக்கும் நன்னாளாக தீபாவளி அமைகின்றது என்பதே ஆகும். தீபாவளி அன்று யம தீபம் ஏற்றுவது பழக்கத்தில் இருந்து வருகின்றது. யம தீபம் என்பது ஒரு பெரிய விளக்கை ஏற்றி வீட்டில் உயரமான இடத்தில் வைப்பதாகும். தீபாவளிக்கு முந்தைய 15 நாட்கள் மகாலய பட்சம் ஆகும். ஆகையால் மகாலய வழிபாடுகளை ஏற்க மண்ணுலகம் வந்த பித்ருக்கள் மீண்டும் மகாலயம் முடிந்தவுடன், அதாவது தீபாவளி அன்று விண்ணுலகம் செல்வார்கள். அப்படி செல்லும் பொழுது யம தீபம் எனப்படும் இந்த விளக்கின் ஒளி அவர்களுக்கு வழிகாட்டும் என சாஸ்திரம் சொல்லுகின்றது. தீபாவளி பண்டிகையானது இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். தீபாவளி அன்று ஸ்ரீரங்கம் கோவிலில் வருபவர்கள் அனைவருக்கும் எண்ணெயும் சீயக்காயும் கொடுப்பது பழக்கம். வங்காளியர்கள் தீபாவளி அன்று காளி தேவியை பூஜிக்கின்றார்கள். ஜைனர்கள் தீபாவளியை மகாவீரர் முக்தி அடைந்த நாளாக கொண்டாடுகின்றார்கள். சீக்கியர்கள் தீபாவளியை தங்கள் மதகுருவான குருநானக் பிறந்த நாளாக கொண்டாடுகின்றார்கள். தீபாவளி அன்று அமிர்தசரஸ் பொற்கோவிலில் பல நிற விளக்குகளால் அலங்கப்பட்டிருக்கும்.
ராஜஸ்தானியர்கள் தீபாவளியை ராமபிரானை வழிபடும் நாளாக கொண்டாடுகின்றார்கள். மகாராஷ்டிரத்தில் தீபாவளியை நரக சதுர்த்தசி என்று ஸ்ரீ லக்ஷ்மி பூஜையையும் குபேர பூஜையையும் செய்து 4 நாட்கள் மிக சிறப்பாக கொண்டாடுகின்றார்கள். இப்படி பல மாநிலங்களில் பலவிதமாக ஒளிமயமான வாழ்வை வேண்டி கொண்டாடப்படும் பண்டிகையாக தீபாவளி விளங்குகின்றது. நன்றி நண்பர்களே. உங்களுக்கு இதுல பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம், சில விஷயங்கள் புதுமையான விஷயங்களாக இருக்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போராது. இவ்வளவு மேன்மைகளை உடைய இந்த பாரத பூமியில பல மாநிலங்கள்ல தீபாவளியானது பல நிலைகளிலே பல விதங்களிலே கொண்டாடப்படுகிறது. அதற்கு பின்னாலே நிறைய புராண கதைகள் இருக்கின்றது என்பது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதானே உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு சொல்லித்தர முடியும், எதிர்கால சந்ததியினருக்கு சொல்லித்தர முடியும். எனவேதான் எங்கும் கிடைக்காத, அதாவது இந்த வாட்ஸ்அப்பிலே உலா வராத பல செய்திகளை தொகுத்து அதை ஆடியோவாக பதிவு பண்ணி உங்கள் இல்லங்களுக்கே கொண்டு வந்திருக்கேன். தீபாவளி சார்ந்த பல விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நான் ஆணித்தரமாக நம்புறேன். ஜாக்கிரதையாக சந்தோஷத்தோடு மகாலட்சுமியினுடைய ஆசியை வேண்டி இந்த தீப திருநாளை, தீபாவளியை கொண்டாடுங்கள் என்று மீண்டும் உங்கள் அனைவருக்கும் 2020ஆம் வருடத்தினுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறுவது உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன். என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.